இது பார்த்தீங்கன்னா அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில், பிரணவமலை நுழைவு நாயில். இதுவும் திருப்போரூரில் இருக்கிற சிவன் கோவில். கோயில் கிட்ட இருக்கிற கைலாசநாதர் கோயில் மிகவும் பழமையான கோவில். கோவில் அழகிய மலை உச்சியில் சிவன் கைலாஸ் கைலாசநாதர் பாலாம்பிகை உடனுறை திருப்போரூர் ச- முருகர் கோயில். இது என்னது இது? ஆ? இந்த திருப்போரூர் ஸ்ரீமத் சுவாமிகள் தான் இந்த திருப்போரூர் முருகர் கோயிலும் இங்கே இருக்கிற கைலாசநாதர் பாலாம்பிகை சன்னதியும் கட்டினார். இது பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில், பல்லவர் காலத்து கோவில். இது கல்வெட்டுலாம் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான கல்வெட்டுகள்.
அருள்மிகு கருப்பசாமி திருக்கோவில் பிரணவமலை பிரணவமலை ஸ்ரீ பாலாம்பிகை உடனரை கைலாசநாதர் திருக்கோயில். இந்த கோயிலில் ஸ்ரீ கைலாசநாதர் பாலாம்பிகை தாயாருடன் உடன் இந்த கோவில் அம அமர்ந்திருக்கிறது. இது திருப்போரூர் முருகர் கோயிலுக்கு அருகில் உள்ளது. மலையில் உள்ள கோயில், மலையில் இருக்கிறது இந்த சிவபெருமான் கோவில். கிட்டத்தட்ட இது வந்து பதினேழாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்து கட்டப்பட்ட கோவில் கோவில் இதை வந்து ஸ்ரீ இதை வந்து ஒரு சுவாமி கிடக்கும் முருகர், அதாவது முருகர் கோயில் பக்கத்திலே வந்து சிவபெருமானும் தாயாரும் அமைஞ்சிருக்கிறதால இது வந்து ஒரு ஒரு புனித ஸ்தலமாக, மிகவும் பழமையான ஸ்தலம். நல்ல அருள் கிடைக்கும். வாருங்கள் இந்த இந்த கோவிலுக்கு. இந்த கோயிலை பிரதோஷத்துக்கு வந்தீங்கன்னா இந்த கோயில் நல்லா விசேஷமாக இருக்கும். இது சிவபெருமான் கோயில். பிரதோஷம், அன்னாபிஷேகம் இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்தீங்கன்னா நல்லா விசேஷமாக இருக்கும். மாதம் ரெண்டு முறை பிரதோஷம் இருக்குது. அது இல்லாத வருஷத்துக்கு ஒரு முறை அன்னாபிஷேகம் நடைபெறும். அப்போவும் நல்லா விசேஷமாக இருக்கும் அந்த கோவில். அதேமாரி சிவராத்திரி, மகா சிவராத்திரிக்கும் அந்த கோவில் விசேஷமாக இருக்கும். சிவபெருமான் கோயில். இந்த மாதிரி கோ.